வீரதீர சூரனுக்கே விளையாட்டா அப்படிங்கிற மாதிரி தாங்க இப்போ நிலைமை போயிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத டீட்டெயிலா பார்க்கலாமா?
பஸ்ஸுண்ட போட்டையும் தெளிவா பார்க்க வேணும்.
விஷன் கேர் மூலமாக தெளிவான பார்வையை பெற்றெடுங்கள்.
சித்தா திரைப்படத்தின் இயக்குனரான எஸ் யு அருண்குமாரின் இயக்கத்தில் உருவான திரைப்படம் தான் வீரதீர சூரன். ஜி we Prakash Kumar இசையமைத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் இன்றைய தினம் ரிலீஸ் ஆக இருந்த நிலையில மும்பையைச் சேர்ந்த பி ஃபோர் you என்ற நிறுவனம் வீரதீர சூரன் திரைப்படத்தின் மீது டெல்லி ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு தேடி பார்க்கும் போது சொல்லியிருக்கிறாங்க, திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு பி ஃபோர் you நிறுவனம் நிதி உதவி வழங்கியிருக்கிறதாகவும் அதற்கு பதிலாக திரைப்படத்தின் டிஜிட்டல் உரிமத்தை அந்நிறுவனத்திற்கு தயாரிப்பாளர் கொடுத்திருக்கிறதாகவும், ஆனால் திரைப்படத்தின் டிஜிட்டல் உரிமம் விற்கப்படாத நிலையிலேயே படத்தை வெளியிட இருந்ததாகவும் இதனால திரைப்படத்தை ஓடிடியில விற்க முடியாமல் போனதாகவும் பி ஃபோர் you நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க. இந்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு வந்திருந்தது. விசாரணையின் முடிவுல வீரதீரசூரன் திரைப்பட குழுவினர் உடனடியாக ரூபாய் ஏழு கோடியை நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, திரைப்படத்தின் ஓடிடி உரிமம் விற்கப்படுவதற்கு முன்னாடியே ரிலீஸ் தேதியை வெளியிட்டதால நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள நீங்க அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே கூட இத்தனை தடைகளையும் தாண்டி இன்று மாலை ஆறு மணி அளவுல உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குகளையுமே வீரதீர சூரன் திரைப்படம் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. ஆக எல்லாரும் ஃபேமிலியா போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.